என்ன அப்படி பார்க்குறீங்க? சாப்பிட்றது கை கழுவ வந்தேன், வாங்க.
ஒரு பொண்ணு போகுது, பார்த்துட்டு இருக்குதா? கண்டிப்பா பார்ப்பான். என் செல்லம் இப்படிதான் இருக்கணும்.
ரெண்டு பேரும் இனிமேல் சண்டை போட மாட்டேன்னு சத்தியம் பண்ணுங்க. ஏன் நீங்க சண்டை போட்டுட்டு தான் இருப்பீங்களா?
ஏன் நான் எது சத்தியம் பண்ணணும்? சண்டை போடுறதே அவ தான், அடி வாங்குறது மட்டும்தான் நான். இந்த மூக்கு எப்படி தெரியுமா வீங்கிச்சு? மூக்குலேயே நாலு ஏற்று ஏற்றுவா. முடிஞ்சா மூக்குலேயே ஏற்ற மாட்டானே, அவள்கிட்ட வேணா ஒரு சத்தியத்தை வாங்கு. என்ன ஆச்சு, ரெண்டு பேரும் சோகமாக உட்காந்துருக்கீங்க?
ஏங்க, நாங்கள் ஷாப்பிங் போய் எங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இருந்தோமா. அப்போ வர வழியில் நாலு பேர் கையில் இருக்கிறதெல்லாம் பிடுங்கிட்டு போயிட்டாங்க.
அட போங்க பிள்ள, உங்ககிட்ட எது வேணாலும் பிடிங்கிட்டு போகலாம். ஆனால் நீங்கள் படித்த படிப்பை மட்டும் உங்ககிட்ட இருந்து பிடுங்க முடியாது தெரியுமா?
அட போங்க, நாங்க படிச்ச படிப்பை வச்சு எங்களாலே ஒன்றும் புடுங்க முடியல.
ஆ ஆ வந்துட்டாரு சொல்கிறதுக்கு.
வந்துட்டாரு சொல்றதுக்கு.
நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள அடிக்கடி சண்டை வந்துட்டே இருக்குல்ல. நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை வராத இருக்கிறதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு.
அப்பா, இனிமேல் நம்மளுக்குள்ள சண்டையே வராது. சரி, என்ன ஐடியா சொல்லு.
நீங்க பண்ற தப்பெல்லாம் ஒரு சீட்ல நான் எழுதி தரேன், அதை நீங்க சரி பண்ணிக்கங்க.
அப்படியே பிள்ள, சூப்பர். அப்படின்னா நீ செய்யற தப்பெல்லாம் நானும் ஒரு சீட்டில் எழுதி தருவேன், உன் தப்பை நீ திருத்திக்கணும், சரியா?
நான் என்ன தப்பு பண்றேன்? நான்லாம் தப்பே பண்ண மாட்டேன். நீங்க செய்யற தப்ப நான் திருத்துறேன், அவ்வளவுதான்.
ஏய் அது வந்து
என்ன வந்து போயின்னு இந்த பிருந்தா எப்பயுமே தப்பே பண்ண மாட்டா. நீங்க செய்யற தப்பை எழுதி தரேன், திருத்திக்கோங்க.
வழுக்கையா ஒரு இளநீ வெட்டுங்க. எவ்வளோ?
ஒரு இளநீ எண்பது ரூபாமா வெட்டட்டா?
எண்பது ரூபாயா? யோ, எங்க ஊர்லயும் எங்க அப்பா தென்னந்தோப்பு தான் வச்சிருக்காரு. ஒரு இளநியே பத்து ரூபாய் தான். நீ என்னன்னா எண்பது ரூபான்னு சொல்ற?
ஒப்பம் ஒரு இளநியை பத்து ரூபாய்க்கு விற்கிறானோ அஞ்சு ரூபாய்க்கு விற்கிறானோ அதெல்லாம் எனக்கு தேவையில்லாத விஷயம். என்கிட்ட ஒரு இளநீ எண்பது ரூபா வேணுமா வேணாமா?
வேணாயா,
வேணான்னா கிளம்பு.
சம்பாதிக்கிற காசுல இவன் ஆஸ்பத்திரி.
ஓ, என்ன பக்கத்து வீட்டு பிள்ளை உன்னை எப்ப பார்த்தாலும் அப்பா அப்பான்னு கூப்பிட்டுட்டு இருக்கு, என்ன சமாச்சாரம்?
ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க அப்பா துபாய் போயிட்டாரு, சும்மா விளையாட்டுக்காக என்ன அப்பா அப்பான்னு கூப்பிட்டுட்டு இருக்க.
விளையாட்டுக்காக கூப்பிடுதா இல்ல நீ விளையாண்டதால கூப்பிடுதா?
ஏய் சும்மா நீயா கற்பனை பண்ணிட்டு இருக்காத, மாமன் தங்கம்.
தங்கத்தை இப்ப உரசி பார்த்துடுறான். அந்த பாப்பா பேர் என்ன?
பூஜா.
அவங்க அம்மா பேரு?
ரோஜா.
இதெல்லாம் எப்படி உனக்கு தெரியும்?
ஏய் அக்கம் பக்கம் பேர் சொல்லி கூப்பிடுறாங்க, அதனால தெரிஞ்சுக்கிட்டேன். இது ஒரு தப்பா?
ஓ சரி, எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம்.
இவ்வளோ நேரம் சந்தேகப்படாம தான் கேள்வி கேட்டியா? கேளு.
இல்ல, அவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் தான் ஆகுது, ஆனா அவங்க பிள்ளைக்கு ரெண்டு வயசு ஆகுதே, எப்படி?
இந்தா வரண்டா தங்கம். ஏய் என்ன எது சொன்னா எதுக்கு பேசிட்டு இருக்க?
யோ, நீலாம் ஒரு ஆம்பளையா பொம்பளை போட்டு இப்படி அடிக்கிற? நீலாம் ஒரு ஆம்பளையா பொம்பளை கிட்ட இப்படி அடி வாங்குற?
என்ன வேணும்?
ஒரு நூறுரூவா வேணுங்க.
என் சட்டையில் இருக்க போய் எடுத்துக்க.
ஐநூறுரூவா எடுத்துக்கிறேன்.
இதை புடி.